பூ பதக்க புதலி டீ பட்ட பிரச்சனைகள் பலகிடத்தை தர்ம முன்னீஸ்வரன் குழு வீரர்கள் தங்களை நிலை படித்துக் கொண்டு மைதானத்துக்கு வருமாறன் கோடிக்கப்படுகிறார்கள் வாங்கினேன் மகிழ்பாரர்கள் சார்பாக மாலை மரியாதை செய்து சிரமிக்கின்றார்கள் தரும முன்னீஸ்வரர் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு கூட அழைக்கப்படுகிறார்கள் Kita berpisah ini. Hei. Kita berpisah ini. Kita berpisah 이러 보면, 이렇게 보면, 이렇

மாடு வெற்றி நேரடிய வெற்றி சொல்லிட்டாங்க விழாக்கிட்டா விழாக்க வெற்றி இந்தியா சொல்லிட்டாங்க எந்த வார்டிங் கிடையாது ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது மாடு வெற்றி

உரிமையாளர்கள் வாக்குறப்போ உடனடியாக பதிவு அழைக்கப்படுகின்றோம் துவக்க சுற்று நிகழ்ச்சியில் கோவில் பூசாரி விழாக்கு வருவான் அழைக்கப்படுகிறார்கள் துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பது

அந்த எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்ட வள்ளின் மனிதர்கள் ஆனந்தூருக்கு அறிகாமை இருக்கின்றார் தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருவார் அழைக்கப்படுகிறார்கள் அழைப்புகள் மரியாதைக்குரிய மாடுகளுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் தங்களை உடனடியாக பதிவு செய்து அழைக்கப்படுகிறார்கள் அழைப்புகளை ஏற்று விழாவில் சிறப்பிக்க வரி அத்தனை புகைப்பட கலைஞர்கள் மக்கள் நடைபெறும் கலந்து கொண்டு வினாது சிறப்பித்துக் கொடுத்தார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் வாடிபிடி வீரர்கள் வாதிபிடி உரிமையாளர்கள் தங்களுக்கான டைம் ஏற்ற சொல்லியிருப்பாங்க நீங்க அந்த டைம் வந்து பதிவு அறிவுறுத்தலின்படி இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது

மாலை மரியாதை செய்வதற்காக விழாபுரிவின் சார்பாக மாலை மரியாதை செய்து கவனிக்கு அளிக்கப்படுகிறார்கள் வந்திருக்கின்ற மாடுபிடி வீரர்கள் மாண்டி உரிமையாளர்கள் தங்களது வருகை பதிவு செய்து கொள்ளுங்க வேலைகள் இருந்து பதிவு செய்த பிடி வீரர்கள் எங்கள் அழைப்பை ஏற்ற விளையாட்டு சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற தேனி மாவட்ட கோட்டூர் வீரர்களை சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள் தேனி மாவட்டத்தில் இருந்து சில போர் வருகை விழாக்குளவின் சார்பாக வரவேற்று நன்றிகளை குறித்தாக்கி கொள்கின்ற மதுரை மாவட்டம் மதுரை மாநகர் ஆன வீரர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள் மதுரை மாவட்டம் வண்ணி மைந்தர்கள் ஆரப்பாளையம் வீரர்கள் வீரர்களின் விழாக்குறிப்பின் சார்பாக

எங்களது எது அலைப்புதலுக்கு வரியை புரிந்துள்ள வீரமகாலியம்மன் குலதெய்வகாரர்களை விழாமேடை கிடைக்கின்றார்கள் வீரமாக விழாமேடு கிடைக்கின்றார்கள் நிகழ்ச்சியில் சட்டிக்கப்படுகிறார்கள் பாதிப்பு குழுமிர்களுக்கானது 好好好好好好 you uh -huh. தற்சமயம் கலமிறக்கப்பட்டுள்ள காலை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழில்

Yeah, uh, yeah. Uh. சாத்தோனார் காலை உரிமையாளர் விழாவேடு நோக்கி பெருமாள் அளிக்கப்படுகிறார்கள் சாத்த கோணார் காலை உரிமையாளர் விழாவேடு நோக்கி அழைக்கப்படுகிறார்கள் you கிட்டிச்சா ஒரு ஏறி அப்பாடு ஸ்டேஜ்ல Thank you.